சுஜி, இந்த டர்ட்டி சேட்ஸ்க்கும் ரொமான்ஸாக பேசுறதுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் போச்சு.
ஆனால் அந்த டர்ட்டி சேட்ஸ் அப்படிங்கிறது comes from lust, purely lust. அவங்களுக்கு அந்த கேரிங்கு, love அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா செக்ஸ் மட்டும்தான்.
அது இதுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க ஒருத்தங்க, அது மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
டர்ட்டி சேட் ஆரம்பிக்கிறாங்க, அதாவது ஒரு லஸ்ட்டுக்காக செக்ஸ்க்காக அப்படின்னும் போது அந்த டேஸ் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க பேரை வந்து ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணி ரொம்ப ஹைப்பு கொண்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அங்கே ஃபோன்லேயே முடிஞ்சிருச்சு. உண்மையிலேயே நீங்கள் love பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா, என்னால் இன்னைக்கு கால் பண்ண முடியலடா, take care of yourself அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு மெசேஜாவது போடலாம் இல்லை, அந்த மெசேஜ் கூட இருக்காது. ஸோ பியூர்லி அவங்களுக்கு என்னன்னா, எப்போ அவங்களுக்கு மூடு ஏறுதோ அப்போ இவங்க சேட்டை ஏறும். ஆனால் என்ன கேட்டால் hug and kiss it's good. ஏன்னா ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்க்கு அது ரொம்ப வேணும். ஆனால் அப்பார்ட் ஃப்ரம் that நீ வந்து ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணு, இல்லை நான் உனக்கு வந்து ரொம்ப அவுட் ஆஃப் பவுண்ட்ரிக்கு மேலே போகிறது வந்து
லவ்னா சம்டைம்ஸ் இப்படி தான் இருக்கும். அந்த புரிதல் எப்போ வரும் உங்களுக்கு?
ஸோ இந்த மாதிரி டெல்யூலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்யூஷன்ஷிப் அது. அதாவது that means
Suji, recent டைம்ஸில் இந்த டர்ட்டி சேட்ஸ்க்கும் ரொமான்ஸாக பேசுறதுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் போச்சு. நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலி இந்த ரொமான்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு கேரிங்காக வருது, லவ்வபிளாக வருது. அதாவது அன்னோயிங்லி அந்த ஒரு ஃபீலிங்ஸை மசாலா போட்டு அப்படியே கொஞ்சம் மேக்கப் பண்ணி வர்றது தான் அந்த ரொமான்ஸ். அது என்ன அப்படின்னா அப்பப்போ வரும், அது பார்த்த உடனே வரும், சம்டைம்ஸ் ஃபோனில் கூட ஓகே தான். ஆனால் அந்த டர்ட்டி சேட்ஸ் அப்படிங்கிறது comes from lust, purely lust. அவங்களுக்கு அந்த கேரிங்கு, love அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா செக்ஸ் மட்டும்தான். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா, அதாவது பச்சை பச்சையாக பேசுவாங்க. ஏன் கொஞ்சம் ப்ளூவாக பேசுங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பேசுங்க, கொஞ்சம் ரெட்டாக பேசுங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு என்ன அப்படின்னா டர்ட்டி சேட்ஸ். ஸோ அவங்க வந்து அதை ஆக்வர்டாகவும் கொண்டு போவாங்க. சில பேர் வந்துட்டு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் கொண்டு போகிறேன். ஆக மொத்தம் அவங்களோட மெயின் எய்ம் என்ன அப்படிங்கிறத அவங்களோட ஆப்போனண்ட் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது தான் இருக்குமே தவிர அவங்க மேலே கேர் இருக்கவே இருக்காது.
ஓகே, லைக் இப்போ இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே நம்ம இதை எப்படி, அது இதுக்கு தான் அவங்க பேசுகிறாங்க ஒருத்தங்க, அது மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இதுக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? இந்த மாதிரி persons, there are many things people. இப்போ எடுத்தோன்னே இன்ஸ்டாகிராம்னா there will be நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு சேட் இருக்கிறத தவிர்த்து ரிக்வஸ்ட்னு ஒன்று இருக்கும், ஹாய் அப்படின்னு வந்து விழும். லைக் what அந்த இடத்துல இவங்க இப்படிதான் அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எதுக்காக இவங்க அப்ரோச் பண்றாங்க, நம்ம எப்படி அந்த இடத்துல உணர்றது?
இது ரொம்ப ஈஸிங்க நம்ம ஐடென்டிஃபை பண்றது. ஆனா நம்மளுக்கு தெரிஞ்சே நம்ம வந்துட்டு அந்த காதல் கண்ண மறைக்குதுன்றதெல்லாம் போயி, காமம் தான் நம்ம கண்ண மறைக்குது. டோட்டலா நம்ம உடம்பையே மறைச்சிடுறதுன்னு தான் சொல்லலாம். ஸோ, இப்போ அவங்க வந்து என்னன்னா, பியூர்லி ஒரு டர்ட்டி சேட் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு லஸ்ட்டுக்காக, செக்ஸ்க்காக அப்படின்னும்போது, அந்த டேஸ் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அண்ட் அவங்க வந்து எப்பப்பெல்லாம் அவங்க ஃப்ரீயா இருக்காங்களோ, அந்த இனிஷியேட் பண்றவங்க வந்து ஃப்ரீயா இருக்காங்களோ, அப்பதான் அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க.
ம்.
எனி டைம் அவைலபிலிட்டிலாம் இருக்க மாட்டாங்க. திடீர்னு காணாம போயிருவாங்க. ஒரு இன்கன்சிஸ்டன்சி அவங்களுக்குள்ள இருக்கும். அதாவது அவங்க ஒரு நாள் மெசேஜ் பண்ணுவாங்க. ரொம்ப to the deeper the deeper அவங்களுக்கு வந்து அவங்க பேர வந்து ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணி ரொம்ப ஹைப்புக்கு கொண்டு போயிருவாங்க. நெக்ஸ்ட் டே ஆளே இருக்க மாட்டாங்க. ஒரு 3வது நாளும் வந்து அவங்க எதுவுமே மெசேஜ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அங்க ஃபோன்லேயே முடிஞ்சிருச்சு. டர்ட்டி சேட்ஸ்லயே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்கன்னா, ஏதாவது பிஸியா இருக்கிற மாரி பில்டப் பண்ணுவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன். உண்மையிலேயே நீங்க love பண்றவங்களா இருந்தாங்கன்னா, நீங்க நம்மளுக்குரியவங்க அப்படிங்கிறது இல்ல. ஒரு 24 ஹார்ஸ்ல ஒரு நிமிஷம் கிடைக்காதா? அவங்க வந்துட்டு சாரிம்மா நான் பிஸியா இருக்கேன். இல்ல பேபி நீ வந்துட்டு உன்னோட வொர்க்க பாரு. I will connect you tomorrow. என்னால இன்னைக்கு கால் பண்ண முடியலடா. Take care of yourself அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு மெசேஜாவது போடலாம்ல. அந்த மெசேஜ் கூட இருக்காது. ஸோ பியூர்லி அவங்களுக்கு என்னன்னா, எப்போ அவங்களுக்கு மூடு ஏறுதோ, அப்போ இவங்க சேட் ஏறும். இல்ல அப்படின்னா, அது கம்ப்ளீட்டா அப்சல்யூட்லி டிஸப்பியர் ஆயிருவாங்க. இதே இது ஒரு ரொமான்ஸ் அப்படின்றது என்னன்னா, ஸ்லோவா தான் அது டெவலப் ஆகும். அவங்களுக்கு ரொம்ப பயம் இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம love பண்றோமே, love பண்ற பொண்ணுகிட்ட இல்ல love பண்ற பையன்கிட்ட வந்து இந்த செக்ஷுவல் ஃபீல நம்ம எப்படி வெளிக்காட்டுறது? கொஞ்சம் தயக்கம் இருக்கும், ஹெசிடேஷன்ஸ் இருக்கும். அவங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் அத பேசுவாங்க. ஆப்வியஸ்லி சேட்ல பேச மாட்டாங்க. மோர் தென் that அவங்க video call ல வந்துட்டு, நீ இப்படி காட்டு, அப்படி காட்டுன்னுலாம் அவங்க அசிங்கமா கேட்க மாட்டாங்க. Why? Because அவங்களோட பொசசிவ்னஸ் அங்க எட்டி பார்க்கும். ஏய் நம்ம video call ல இருக்கோம். ஸோ இது என்னுடையது. மத்தவங்க யாராவது பார்த்துட்டா என்ன பண்றது?
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அவங்கள பேம்பர் பண்ணுவாங்க, புரொடெக்ட் பண்ணுவாங்க. நான் தானே பார்க்க போறேன். எதுக்கு நான் வந்து அவசரப்படணும்? வெயிட் பண்ணலாம் அப்படின்னுவாங்க. அண்ட் நேர்ல பார்க்கும்போது மேபி அவங்க ஹக்கு, கிஸ்ஸு, ஸோ இதெல்லாமே ஒரு ரொமான்ஸ்.
ஸ்டெப் பை ஸ்டெப் அது.
ஆமா, ஸ்டெப் பை ஸ்டெப். ஆனா என்ன கேட்டா hug and kiss it's good. ஏன்னா ஒரு ஹெல்தி relationship க்கு அது ரொம்ப வேணும். நார்மலா இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க, சைடு ஹக் பண்ணிக்குவாங்க, அண்ட் சீக் டு சீக் வந்து ஒட்டிக்குவாங்க. அண்ட் ஒரு ஃபிசிக்கல் டச் வந்து ஒரு பாண்டிங்கை வந்து ஹெல்த்தியாக அதை டெவலப் பண்ண உதவும். ஆனால் அப்பார்ட் ஃப்ரம் that நீ வந்து ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணு, இல்லை நான் உனக்கு வந்து ரொம்ப அவுட் ஆஃப் பவுண்ட்ரிக்கு மேலே போகிறது வந்து அது இருக்கவே இருக்காது. ரொமான்ஸ் அப்படின்னா இதுதான். பைக்கில் போவாங்க, கட்டி பிடிச்சிட்டு போவாங்க, ஒரு நல்ல அந்த ஃபீலை என்ஜாய் பண்ணுவாங்களே தவிர அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க.
அதாவது ரொமான்ஸ்னா அந்த இடத்துல ஒரு மெமரி கிரியேட்டிங் மூமெண்ட்டா இருக்கும்ன்றீங்க.
Very good.
Not exactly to the எதுக்கு ரொமான்ஸ்ன்றது கடைசியில் முடியுமோ அதுக்கு கிடையாதுன்றது தான் மெயின் concept.
கரெக்ட்டா புரிஞ்சுட்டீங்க.
Okay, so good. Like இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்களே, இவங்க டைம் கொடுக்கறதுலே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், டைம் கொடுக்காதது. There are some persons, ஓகேவா? இப்போ நான் உங்க ரொம்ப ஒருத்தங்களை love பண்ணி கேர் பண்ணணும்னு வைங்களேன், நம்ம அவங்களுக்கு 999 மெசேஜ் பண்ணுவோம். இது நம்ம love தான் purely, but to the opposite person it becomes a torture.
Yes, nagging அதிகமா இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா, இப்ப நீங்க அளவுக்கு அதிகமா அமிர்தமும் நஞ்சு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ எப்ப பார்த்தாலும் "நீ எங்க இருக்க? என்ன பண்ற?" அப்படின்னு நம்ம வந்து ஓவர் அவைலபிலிட்டி நம்ம குடுக்கவே கூடாது. எந்த ஒரு பொருளுக்கா இருக்கட்டும், இல்ல எதுவா இருந்தாலுமே அதோட வேல்யூ அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்றது தானே. ஸோ அப்ப நீங்க வந்து ஒரு டைம் ஸ்பேஸ் அவங்களுக்கு குடுக்குறது. ஒரு நாளைக்கு இவ்ளோ டைம் தான் நம்ம பேசணும். இல்ல எப்ப தேவையோ அப்படி பேசிக்கணும். அண்ட் உங்க வொர்க்க நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்றீங்க. அண்ட் ஒரு பர்ட்டிகுலர் டைம்ல நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்க. அந்த கேப். அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த பிரிவு தான் காதலை அதிகரிக்கும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதாவது அந்த ஒரு மிஸ்ஸிங் இருந்தா தான் அங்க கிஸ்ஸிங் அதிகமாவே இருக்கும். நீங்க அங்க மிஸ்ஸே பண்ணலன்னா, எப்ப பார்த்தாலும் உங்களோட பிரசன்ஸ குடுத்துட்டு இருந்தீங்கன்னா, எப்ப நீங்க வந்து உங்க லவ்வ டெவலப் பண்ணுவீங்க?
Okay.
ஸோ இதுல வந்து அவங்களுக்கு பொறுமையும் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் அவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டியும் இருக்கும். எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு எப்ப என்னோட ஆளு கால் பண்ணுவான்? கால் பண்ண உடனே அவன்கிட்ட இதெல்லாம் நம்ம பேசணும். வெளியில போணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வெளியில போகும்போது அந்த வீக் எண்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டே இருப்போம். வேலையும் இம்பார்ட்டன்ஸ், பிளஸ் நம்மளோட லவ்வும் இம்பார்ட்டன்ஸ். வெளியில போற நம்மளோட செல்ஃப் ரிலாக்சேஷன் அதுவும் ரொம்ப முக்கியமா இருக்கும்.
Absence makes the love worth. அந்த பர்சன்ஸ் வொர்த்தை வந்து அந்த ஆப்சன்ஸ் தான் காமிக்கும்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
எஸ். ஹைலைட் பண்ணும்.
சுஜி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி like we should not nagging the person with affection, love, care பிடிச்சி தாக்கி அவங்கள வெறுத்துற அளவுக்கு பண்ணக்கூடாது. பட் அதே மாதிரி அவங்களுக்கு அந்த தேவையான அந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் இன்னொரு இடத்துல கிடைக்கிறப்போ, even it is not for the right, it's not about love, it's only about lust or time பாஸ்ன்றப்போ, the victim person will think it as is love or something. அந்த மிஸ்ஸிங் வந்து அவங்களுக்கு கியூரியாசிட்டி ஆகும். லவ்னா சம்டைம்ஸ் இப்படி தான் இருக்கும். அந்த புரிதல் எப்போ வரும் உங்களுக்கு?
அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு கல்ச்சருக்குள்ளேயே அப்படிதான் வந்துட்டோம்னு நெனைக்கிறேன். லவ்வ வந்து சொல்லிக்கவே மாட்டோம்.
ம்.
love எப்ப வரும்னு யாராலயும் நம்ம பிரெடிக்ட் பண்ணவே முடியாது. திடீர்னு அப்படியே மேல பல்ப் எரியும், பட்டர்ஃப்ளை பறக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே ஆட்டம் போட்டுட்டு வெளியில வரும் love அப்படிங்கிறது. அது எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி நான் யார பார்க்குறேனோ அவருக்கு வந்துச்சா? வருதா? வரலையா? அப்படிங்கிறத நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணாம, நம்ம அத எப்படி ஃபிக்ஸ் பண்ணி அத டிராவல் பண்றது? நெறைய டெர்மினாலஜி இப்போ வந்துட்டு 2K kids அதுக்கப்புறம் வர ஜெனரேஷன்ஸ்லாம் யூஸ் பண்றதுல ஒரு ஆஹா!
situationship.
அதெல்லாம் இல்ல. டெல்லுலு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெல்யூஷன்ஷிப் அது.
இது என்னங்க இது?
இப்படிலாம் திரும்பலாம் கூடாது.
இல்ல இல்ல, I டேரா?
ஆமா. ஸோ இந்த மாதிரி டெல்யூலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வேணா நீங்க போய் பாருங்க. இல்லைன்னா 2K kids யாராவது இருந்தா கேளுங்க. டெல்யூஷன்ஷிப் அது.
ஆ.
அதாவது that means அந்த பொண்ணோ பையனோ நம்மள love பண்ணுதோ பண்ணலையான்னு தெரியாது. ஆனா அவ கூட பேசுறா, கூட வந்துட்டு பழகுறா, அவ கூட வந்துட்டு சிரிக்கிறா, எல்லாமே வச்சுட்டு இந்த பையன் அவனா வந்து ஒரு மனக்கோட்டை கட்டிட்டு இருப்பான். இந்த பொண்ணு என்னதான் love பண்ணுது, நான் தான் பெஸ்டி, நான் தான் எல்லாம். திடீர்னு அவன் வந்துட்டு என்ன அப்படின்னா வேற ஒரு பையனை கூட்டிட்டு வந்து he is my friend அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவா. அப்போ வந்து என்னடா இது நான் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, ஃப்ரெண்டாவது friend ஸ்டேஜ்லயாவது நம்ம இருக்கோம்ல. ஸோ இப்படியே அவங்களே கற்பனை பண்ணி பண்ணி இதுதான் வந்து ஒரு டெல்யூஷன்ஷிப் அது. ஸோ இது மோஸ்ட் காமன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விக்டிம் வந்துட்டு அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, கன்ஃபார்ம் பண்ணாமையே அந்த ஒரு கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு இவர் வந்துட்டாரு, ஸோ இந்த மாதிரி என் கூட வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக கிளியர் கிறிஸ்டலாக வந்து பண்ணிக்கோங்க. அது love தானா, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் தானா, இல்லை பெஸ்டி தானா அப்படின்னு நம்மளாம் ஒரு மனக்கோட்டை கட்டிட்டு அது லாஸ்ட்டில் இது இல்லைன்னு சொல்லும்போது அது பெரிய ஒரு ஹார்ட் அட்டாக்கை கூட நம்ம ஓவர் கம் பண்ணிடலாம். பட் பேனிக் அட்டாக்லாம் வந்து ஓவர் கம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதை சீரியஸாகவே எடுத்துக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு பேனிக் அட்டாக்ஸ் வருது, அதனால அவங்க இதை நடிக்கிறாங்க, சும்மா ஓவராக சீன் போடுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் அவங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் இமோஷன்ஸ் எவ்வளோ அது சஃபர் ஆகி ஓவர் கம் பண்ணி வர்றது கஷ்டம்.
Thank you Suji. Dirty chats and romantic chats இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆளுங்க இதுக்கு தான் அப்ரோச் பண்ணுறாங்க, டர்ட்டி சேட்ஸ்க்கு லஸ்ட்டுக்குன்றது மட்டும், டைம் பாஸ்க்குன்றதுக்கு மட்டும், எங்கே ட்ரூ love கிடைக்குன்றது ரைட் டைம் அண்ட் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thank you.